இவிஎம் மிஷின் கொண்டு வரக்கூட சாலை வசதி இல்லாத கிராமம், மக்கள் போராட்டம். Sivagangai மாவட்டம் Kallal ஒன்றியத்தில் இருக்கிற Keelapoongudi ஒரு கிராமத்தில் தாங்க ரோடு வசதி, அதாவது சீரமைக்கப்படாத ரோடு வசதி. இருபது ஆண்டுகளாக ரோடு சரியாக சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக இருக்குது. ஒரு இவிஎம் மிஷின் கொண்டு வரணும்னா கூட இந்த ரோட்டில் வாகனம் வர முடியாத அளவுக்கு இந்த ரோடு இருக்குதுன்று மக்களுடைய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இதை சரி செய்யும் என்று நம்புவோம்.
வனத்துறையின் அனுமதி வேண்டும். அனுமதி அளிக்காவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம். வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும் வேண்டும் சாலை புதுப்பிக்க வேண்டும். வேண்டும் வேண்டும் சாலை புதுப்பிக்க வேண்டும். வனத்துறையின் அனுமதி வேண்டும். சாலை அமைக்காவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம். வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும். வனத்துறையின் அனுமதி வேண்டும். அனுமதி வழங்காவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம். வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும்.